உயர் வைகறை பொழுது நிலை துவங்கும் ஏற்றமிகு நல்நாளின் ஆதிநிலை அதிநிலையாய் உயர்ந்து நிற்கும் அற்புத சுப வேளைதனில் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத கனி வேண்டுமா என்றுரைத்து அந்நிலைதனைக்குள்ளிருந்து அவன் நிலையை சுட்டி காட்டிய சுட்டிச் சிறுவனாய் அருள் பாலகனாய் அற்புத திரு தமிழுருவ பேராற்றலாய் விளங்கும் சத்ரு சம்ஹார சடாச்சர நாயகனின் சஷ்டி பெருவிழா சுவந்து துவங்கி நிற்கும் அற்புத சபைதனில் ஏற்றமிகு நல்பகிர்வுதனை உலகோர்க்கு வழங்கி நல்வேல் பகிர்வுதனை உலகோர்க்கு வழங்கி அவர்கள் தடையில்லா நிலை கொண்ட வரவுதனை பறைசாற்றிய சித்தனே சிவசபை ஆசானே, உமக்கு நல் ஆசிகள் அவ்வை ஆதிகாலை பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளாய் வழங்கி மகிழ்கின்றோம். உன்னத உயர் சபைதனில் உயராதிகாலை தவம் கொள்ளும் நல் சீடர்கள் தவம் காணா நிலைதனிலும் சபை காணும் நல் சீடர்கள் உயர் நிலை இதுவென்று ஏற்று நிற்கும் அற்புத சபையின் சுவடுதனை தன்னடிச் சுவடாய் ஏற்று நிற்கும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை சித்தன் ஆசிதனை அவன் நிலைக்குள்ளிருந்து பகிர்ந்து வழங்குகின்றோம். அவ்வை ஆதி கைலாய இறை வேலையது அருள் நிலையாய் சிறந்தோங்கி வருகின்ற அற்புத நிலை. ஆதிவேளையது உள்ளிருந்து ஆற்றும் அற்புத வேலையது. அவ்வேளையின் நிஜ நிகழ்வுதனை நிதர்சன நிகழ்வாய் ஏற்றிருக்கும் பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் வேலையோடு வலம் வருகின்றார்கள். ஆதியிறை சூட்சம நூலுக்குள் வலம் வருகின்றார்கள் என்று உரைக்கின்றோம். அவ்வை கனி கொடுத்த கந்தனவன், இனிதான மொழி கொடுத்த சுப்பனவன், என் நிலை கண்ட பொழுதும் அவன் நிலைக்குள்ளிருந்து காண்கின்ற அருள்நிலை இகலோக வாழ்வோடு வலம் வரும் யாவரும் சபைக்குள் அவனுக்குள் நின்றிருப்பர், அவன் நிலை கொண்ட ஆசானுக்குள் நின்றிருப்பர் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். அதிகாலை ஆதிகாலை பொழுதுதன் ஆசிகளை வழங்கி மகிழ்ந்து நற்பொழுது துவங்கும் நாள் துவங்கும் அற்புத வேளையதில் அருயிரை கணங்களின் அற்புத கூச்சலோடு ஔவையின் அருள் கூச்சல் ஆசிகளை பகிர்ந்து அமர்ந்து சுபமாய் சபைதனில் தவம் காண்கின்றோம். அவ்வை.